என்ன வயிறெல்லாம் என்னமோ போல வலிக்கிற மாதிரி இருக்கு. ஏன் நெஞ்சு லைட்டா வலிக்கிற மாதிரி இருக்கு, வயித்த வலிக்குது, இடுப்ப வலிக்குது, ஃபுல்லாமே வலிக்குது. ஒரு வலி தாங்க முடியலையே. திடீர்னு நமக்கு ஏன் இப்படி வயிறு வலி வந்துச்சு? நல்லா தானே சாப்பிட்டு வந்தோம். சாப்பிட்டு வந்த நிமிஷத்துல இப்படி பண்ணிட்டு இருக்கு. எப்பவுமே இப்படி பண்ணாதே. நல்ல தூக்கம் சொக்குச்சு, சரி தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு வந்தேன். சாப்பிட்டு வந்த நிமிஷத்துல இப்படி வலிச்சா என்ன காரணம்? ஷோ, ஏதாவது உடம்புக்கு பண்ணாலே பயமா இருக்கு. ஏன் தான் அப்படிலாம் பண்ணுதோ எனக்கே தெரியல. ஷோ, உடம்பு பார்த்தாலே கடுப்பா இருக்கு. ஏன் தான் அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கோ தெரியல. சரி, வசந்தியை கூப்பிட்டு ஏதாவது மாத்திரை எதுவும் இருக்கான்னு கேட்போம். வசந்தி, வசந்தி என்னன்னு கூட கேட்க மாட்டா. எனக்கு வந்து என்ன பண்ணாலும் கேட்க மாட்டா. ஷோ கடவுளே. ஏ வசந்தி, எவ்வளோ நேரம் உன்னை கூப்பிட்டுட்டு இருக்குது?
என்னங்க சாப்பிட்டதெல்லாம் கழுவி வச்சுட்டு எடுத்து வச்சுட்டு தானங்க வர முடியும். வசந்தி வசந்தின்னு இங்கே உட்காந்து கத்திக்கிட்டு இருப்பீங்க. ஏங்க இப்போ என்னங்க உங்களுக்கு? அங்கே உங்கள் ஆத்தா அப்பனுக்கு அதுகளுக்கு சோறை போட்டு போட்டு வராங்களையும் பெரும் பாடாக போகுது. அதுக்கு சோறு கரெக்டு நேரத்துக்கு அதுகளுக்கு சோறு போய் வந்து சேர்ந்துடணும். இல்லைன்னா வசந்தி வசந்தின்னு ஏன் விட்டுட்டு இருப்போம். அதெல்லாம் ரெண்டு மூணு நாளாக என்னமா தான் வீட்டில் கடந்துச்சோ தெரில. நம்ம வார வரைக்கும் நான் வீட்டில் இல்லைன்னா அது அது பாட்டுக்கு நல்லா தின்னுட்டு தான் இருக்குது ஆக்கி. நான் வீட்டில் இருந்தால் தான் வேலை ஏவுறதுல பெருசாக இருக்குது. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு என்ன குட்டியா?
ஐயோ ஆத்தா, எனக்கு வயிற்ற வலி தாங்க முடியல. ஏன் வலிக்குதுன்னு தெரியல. இடுப்போட வயித்தோட ரொம்ப வலிக்குது. ஏதாவது மாத்திரை இருந்தா குடு. உன் புராணத்தெல்லாம் ஆரம்பிக்காம.
ஆமாங்க, நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு புராண மாதிரி தான் இருக்கும். வயிற்று வலி மாத்திரைக்கு நான் இங்கே போகிறது? பக்கத்து மெடிக்கலில் போய் வாங்கிட்டு வந்து போடுங்க.
வசந்தி, எந்திரிச்சு என்னால் நிற்க கூட முடியல. வசந்தி, எந்திரிச்சு நின்று பார்த்தே நிற்க முடியல. பேசாம உட்காந்துட்டேன். தூரம் உட்காந்துருக்கவும் என்னால் முடியல. படுக்கணும் போல இருக்கு. மாத்திரையை கொடுத்தீங்கன்னா போட்டுட்டு நான் வாட்டுக்கு படுப்பேன் வசந்தி. இருக்க இருக்க வலி கூடிக்கிட்டே இருக்குது. ஏன் எதுக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
ஏங்க பேஷண்ட் மாதிரி தான் உங்களை முந்தான வயிற்று வலிக்கு அது பண்ணி இது பண்ணி நடிக்க சொன்னேன். இன்னைக்கு என்ன நிஜமாவே நடிச்சிட்டு உட்காந்துருக்கிய? என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? பிராங்க் பண்ணிட்டு இருக்கீங்களா?
என்ன பிராங்க் பண்றனா? என்னை பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதா? ஆ, நீ பொய் சொன்னதுனால தான் எனக்கு உண்மையாவே இப்போ வயிற்று வலி வந்து கிடக்குறேன். ஒழுங்கு மரியாதையா மாத்திரை போய் வாங்கிட்டு வா. என்னால் நடந்தெல்லாம் போயிட்டு வாங்கிட்டு வர முடியாது. சொல்றதை கேளு வசந்தி, என்னால் நடக்கிறதுக்கெல்லாம் முடியாது.
ஐயோ, அவ இருக்க வசதியில் எப்படா படுத்து தூங்குவோன்னு வருது. இந்த மனுஷன் வேற நொய்யி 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 நீ ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காரு. சே, இப்போ என்னங்க உங்களுக்கு வயிற்று வலி மாத்திரை வாங்கணும் அவ்வளோதானே? இப்போ போய் நான் வாங்கிட்டு வர்றேன்.
வசந்தி, இருக்க இருக்க வயிறு ரொம்ப வலி ஏறிட்டே போகுது வசந்தி. என்னால் ஒண்ணுமே பண்ண முடியல. இடி மாதிரி வலிக்குது. என்ன வசந்தி பண்றது இப்ப?
ஷோ, மணி என்ன ஆகுது தெரியுமா? ஏழு மணிட்டு ஆயிருச்சுங்க.
என்னமோ பத்து மணி சாம ஆன மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. ஏழு தானே ஆகுது, போய் வாங்கிட்டு வந்தா என்னவா?
நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் வேற நிலையா நின்று கை காலெல்லாம் வலிக்குதுங்க. ஏங்க நீங்கள் வேற? எடி வசந்தி.
ஐயோ அத்தையா வாங்கத்த.
இருக்கட்டுப்பா, நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருந்தா உனக்கு என்ன, நாசமா போனா உனக்கு என்ன? இப்போ எதுக்கு பைய தூக்கி நேரத்தில் இங்கே வந்திருக்க? ஏண்டி என்னடி வந்தவளை ஏன் வந்தேன்னு கேட்குற? அதான் உன் அழகு மையன் ஆசை மையன் எங்கே என்ன இங்கே வந்திருக்க இன்னைக்கு புதுசா? மாவை விட்ட விட்டு என்னைக்கும் வரக்கூட மாட்டேன், வந்து எட்டி கூட நல்லா இருக்கமா நல்லா இல்லைன்னு கூட வந்து பார்க்க மாட்டேன். இன்னைக்கு என்ன பைய தூக்கிட்டு வந்திருக்க? ஏண்டி ஏதோ மனசு நொந்து போய் மக வீட்டுக்கு போகலான்ட்டு வந்தேன். நீ என்னடான்னா ஏன் வந்த எதுக்கு வந்தேன்னு இம்புட்டு கேள்வி கேட்குற? என்னைக்கும் நீ வரவே மாட்டியே, இன்னைக்கு என்ன உனக்கு அதிசயமா நீ வந்திருக்கிற? அதான் ஒன்றும் புரியல. ஏண்டி நான் எதுக்கு முதல்ல சண்டை போட்டு வந்திருக்கேன்னு அது முதல்ல உனக்கு தெரியுமா வசந்தி? அதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. நீ ஏன் வந்தா எனக்கு என்ன, எதுக்கு வந்தா எனக்கு என்ன சொல்லு. நீ வந்தா எனக்கு என்ன, வராட்டி எனக்கு என்ன சொல்லு. ஏன் வசந்தி இப்படியெல்லாம் பேசுகிற? உன் தம்பிக்கிட்ட உன்னை வெளியில் எடுக்க சொல்லி சண்டை போட்டதே நான் தாண்டி. நான் சொல்லி தான் உன் தம்பி வந்து உன்னை வெளியில் எடுத்தான் தெரியுமா? இப்படியெல்லாம் பண்ணுற உன் வீட்டில் நான் இனிமேல் இருக்க மாட்டேன்டான்னு சொல்லி அங்கேருந்து நான் கிளம்பி வந்துட்டேன் தெரியுமா? இப்படியெல்லாம் போய் உன் மக வீட்டில் நடின்னு அவன் சொல்லி அமிச்சானா? அவன் ஏண்டி சொல்லி அமிக்க போகிறேன்?
வசந்தி, உன்கிட்ட என்ன நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவங்கள்ட்ட சண்டை போட்டுட்டு இருக்க. அத்தை நீங்க இங்கிட்டு வாங்கத்த, உட்காருங்க.
இருக்கட்டும்பா, நான் போகிறேன். இப்போ எங்கே போகிற? வந்தது வந்துட்ட இரு. இல்லடி நான் போகிறேன்.
வசந்தி, வயிறு வலி அதிகமாயிட்டே இருக்கு வசந்தி.
ஐயோ இந்த மனுஷனோட பெரிய பாடா இருக்கு உங்களுக்கு. இப்போ என்னங்க வயிற்று வலிக்குது வயிற்று வலிக்குதுன்னு பாடா படுத்துறிய இப்பதே. என்ன வயிற்று வலிக்குதுப்ப? மர்மோனே ஏன்ப்பா வயிற்று வலிக்குது? ஏன் என்னாச்சு திடீர்னு ஏன் வயிற்று வலி வந்திருக்கு உங்களுக்கு இப்போ? ஏண்டி மர்மம் ஏதோ வயிற்று வலிங்கிறாரு, எனக்கு என்ன நிற்கிற? அவருக்கு ஏதாவது பண்ணுடி, போய் மாத்திரை கீத்திரை வாங்கி வந்து போடுறி. ஏங்க மருமையனே மணி ஒன்றும் அப்படி ஆகலப்பா, போய் ஒரு ஊசி போட்டு வாரியலா?
இல்லத்த பரவாயில்ல இருக்கட்டும், மெடிக்கல்ல போயிட்டு ஒரு மாத்திரை வாங்கிட்டு வான்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா அந்த வசந்தி போகவே மாட்டேங்கிறா.
இப்போ என்ன உங்களுக்கு மாத்திரை வாங்க போகணும் அவ்வளோதானே? இதை தான் போகிறேன்னு சொல்கிறேல்ல, சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பாரு. நீ என்ன சாப்பிட்டியா இல்லை சோறு போடவா? இல்லடி சாப்பிடலை. சோத்துல வேற தண்ணியை ஊற்றிட்டேன். தண்ணியை ஊற்றி சோத்தை போட்டு கொண்டாரவா? துள்ளியூண்டு குழம்பு தான் இருந்துச்சு, மிச்ச குழம்பெல்லாம் நாய்க்கு ஊற்றிட்டேன். ஏதோ இருக்கிறத கொண்டாம்மா, ஊறுகாயை கூட கொண்டாந்து வை, அள்ளி குடிச்சிட்றேன்.
ஏ வசந்தி, ஏதாவது கருவாடு இருந்துச்சுன்னா வறுத்து கொடு.
உக்காந்துக்கிட்டு நீங்கள் சொல்லுவிய அவ அவ இருக்கிறதுக்கு. ஆமாம், அவ எப்படா படுத்து தூங்குவோன்னு வருது. அதை பண்ணி இதை பண்ணனா நம்மளாலாம் பண்ண முடியாது. உங்களுக்கு மாத்திரை வாங்குறது நான் பெரிய விஷயம். நான் போய் வாங்கிக்கிட்டு வாரேன்.
ஷப்பா, உன்னையெல்லாம் திருத்த முடியாது, என்னமோ பண்ணு. அத்தை நீங்க வாங்க அத்தை, இப்படி உட்காருங்க.
இருக்கட்டுப்பா. பேரம்பேத்தியெல்லாம் எங்க?
அம்மா பாட்ட விளையாடிட்டு இருக்குங்க போல, அந்த ரூம்ல போய் பாருங்க.
ஆ சரிப்பா, நான் போய் பார்க்குறேன். உங்களுக்கு என்னென்ன பண்ணுது சொல்லுங்க, நான் மெடிக்கலில் போய் சொல்லி மாத்திரை வாங்கணும்ல.
வசந்தி, வயிறு என்னமோ டொம்மு டொம்முன்னு வலிக்குது வசந்தி. சொல்லத்துக்கு என்னால் முடியல. முதவாவது லைட்டா இருந்தது, இப்போ அதிகமாக இருக்கு. நான் நைட்டெல்லாம் தாங்குவேனா என்னன்னு தெரியல. நல்ல ரொம்பவே வயிறு வலி இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டு வா.
சரி சரி, குடிச்சிட்டு வந்தீங்களா?
எப்போ வசந்தி நான் குடிப்பேன்? என்னைக்காவது தானே.
என்னைக்காவது குடிச்சா ஏன் அப்பா பண்ண போகுது? ஷோ என்ன பண்ணியலோ. சரி விடுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன். சரி போ, போய் அப்படி உட்காரு, நின்றுட்டே இருப்ப அழுதுகிட்டே சும்மா. சரிடி, நீ போய் பத்திரமா வா. ஆ ஆ
அத்தை, வசந்தி இப்படியெல்லாம் பேசுறான்னு கோச்சுக்காதிய. அவளுக்கு ஏன் அப்படி கோவம் வருதுன்னு தெரியல.
பரவாயில்லப்பா, இருக்கட்டும். என் பிள்ளை தானே, என்கிட்ட கோவப்படாம அப்புறம் யார்கிட்ட கோவப்பட போறா சொல்லுங்க. பரவாயில்ல.
ம் சரிங்க அத்தை.
ஐ பெரியப்பா, என்னது பெரியப்பா இது உண்டியலா?
ஆமாம்மா சுபி, உண்டியல் நிறைஞ்சிருச்சு போல, அதான் எடுத்துட்டு வந்துட்டேன். இன்னைக்கு உடச்சிருவோன்ட்டு.
ஏங்க என்னங்க, இன்னும் கொஞ்சம் காசு போடலாம்ல நான் பார்த்தேன், அதுக்குள்ள உடைக்கிறதுக்கு எடுத்தாந்துட்டியா?
செல்வி லூசா நீ? இப்போ ஒரு பத்து ரூபாயே போட்டு பார்த்தேன் பார்த்துக்க, உள்ள நுழையவே இல்லை. சரி ரொம்பிடுச்சின்ட்டு தான் பத்து ரூபாய் எடுத்துட்டு சரி இன்னைக்கு உடச்சிடலாம் அப்படின்னு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
பெரியப்பா நிறைய காசு எடுத்துட்டீங்களா? நானும் அப்படிதான் பெரியப்பா, மகேசன ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்துச்சு. ஆனா அதுல சில்லறையா போட்டு பாதி நிரப்பிட்டேன். ஆனா அவ்வளோ வெயிட்டா இருக்கும் பெரியப்பா. இதை கூட நேற்று நான் தூக்கி பார்த்தேன், அவ்வளோக்கா வெயிட்டே இல்லை. இதை போய் உடைக்கணுன்றியா?
சுபி, நீ சில்லற காசாக போட்டிருக்கவும் வெயிட்டாக இருந்திருக்கும்மா. பெரியப்பா நோட்டாக போட்டிருக்கேன் பார்த்துக்க, அதனால அவ்வளோக்கா உண்டியல் வெயிட்டாக இருக்காது. உனக்கு அப்படி தெரியும்.
அப்படியா பெரியப்பா, அதனாலதான் வெயிட்டா இருந்திருக்குமோ? சரி சரி, ஆர்வமா இருக்கு பெரியப்பா, நீங்க எவ்வளவு சேர்த்திருப்பீங்கன்னு பார்க்கணும் போல இருக்கு. டக்குன்னு உடைங்கல. ஆமா, இன்னும் பத்து நாளைக்கு சேர்க்கலான்னு பார்த்தா அதுக்குள்ள இந்த மனுஷன் உடைக்கிறாரு. என்னதான் இவருக்கெல்லாம் அவசரமோ தெரியல. அப்படி உடைச்சு என்னதான் வாங்க போறாரோ?
ஆ செல்வி இங்கே பாரு, ஃபுல்லாக ரொம்பிருச்சுன்னு தான் நான் உடைக்க போகிறேன். பெரிய பேச்சு பேசுவா அப்போ தான் பேச்சு. இதை உடைக்கிறதுக்கு வேற சுத்தியல் இல்லையே, தூக்கி டொம்முன்னு உடைப்போம். வேற என்ன பண்ணுறது, வேற வழி இல்லை. குட்டி தப்பு குட்டிப்புலா தள்ளி படு சாமி, தள்ளி படுப்பா, கால் கையில் தெரிச்சிடும்ல, கிழிச்சு விட்டுரும்.
சரியா தள்ளியா? பெரியப்பா நான் தள்ளி போகவா?
ஆமா சாமி, நீயும் தள்ளி உட்காரு.
சரிங்க பெரியப்பா.
உடைக்கலாமா?
பெரியப்பா ஆர்வமா இருக்கு பெரியப்பா, எவ்வளவு காசு இருக்குன்னு பாக்கிறதுக்கு. சீக்கிரம் உடங்க பெரியப்பா.
சரிம்மா சரிம்மா, இந்த பெரியப்பா உடைக்கிறேன்.
என்னடா ரெண்டு பேத்துக்கு சிரிப்பை பாரு. பாத்தியா செல்வி?
அட பரவாயில்லையே, நான் கூட என்னமோ நினைச்சேன். ஏங்க வெறும் ஐம்பது ரூபால நிறைய போட்டிருப்பிய போல, பத்து ரூபா தான் நிறைய இருக்கும். ஏங்க ஐநூறு ரூபா தான் என்னைக்கு போட்டியலாம்?
ஒரே ஒரு நாள் போட்டேன் செல்வி, ஐநூறுரூபா. ரெண்டு நாள் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். பாப்போம் பாப்போம் எவ்வளோ காசு இருக்குன்னு எண்ணி பார்த்தா தெரியும்.
இப்பா இந்த உண்டியலை திருப்பி யூஸ் பண்ண முடியாதா?
யூஸ் பண்ணலாம்மா, ஏதாவது சிம்டி கிம்டி அடைச்சோம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கிறலாம் தான். பாப்போம் பாப்போம், இல்லைன்னா வேற உண்டியல் தான் வாங்குற மாதிரி இருக்கும்.
பெரியப்பா இதுல எவ்வளவு காசு இருக்குன்னு என்னங்க பெரியப்பா, நம்ம அழகா எண்ணி பார்க்கலாம் எவ்வளவு இருக்குன்னு.
என் பிள்ளைக்கு ஆசையை பாரு, ஆர்வத்தில் இருக்குது. நான் ஆர்வமாக இருக்கிறேனோ இல்லையோ, பிள்ளை தான் ஆர்வமாக இருக்கிறா. யார் யாருக்கு என்னென்ன வேணும்?
ம் பெரியப்பா எனக்கு அப்பா எனக்கு ரிமோட் காரு.
ஏய், ரிமோட்டு காரெல்லாம் யாரும் கேட்கக்கூடாது. சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, அப்பா வாங்கி தரேன். சும்மா ரிமோட்டு காரு விளையாட்டு ஜாமான்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது.
என்னப்பா வேண்டாம் சாமி, ரிமோட் கார்லாம் டொப்புன்னு போட்டா உடஞ்சு போயிடும், அதெல்லாம் என்னத்துக்கு சொல்லு. பெரியப்பா சாப்பிட்றது அப்படின்னா எனக்கு சிக்கன் ரைஸ் பெரியப்பா. எனக்கும்.
சரி சரி பெரியப்பா ரெண்டு பேருக்கும் சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரேன் சரியா? செல்வி உனக்கு?
எனக்கு என்னத்துக்குங்க, அதுகளுக்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சோண்டு வாங்கிட்டு வாங்க, நானும் சேர்ந்து சாப்பிடுவேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் வேண்டாம்.
சரி சரி அப்போ சரி, எவ்வளோன்னு எண்ணி வைப்போமா?
ஏங்க இது அவ்வளோக்கு திங்கிறதுக்கு வாங்கிட்டு வந்தா நம்ம என்னத்தை பண்ண, இதுக்காக உண்டியல் சேர்த்தோம்?
நான் ஒரு வேற ஒரு ஐடியா வச்சுருக்கேன், பார்க்கலாம். அந்த ஐடியாக்காக தான் நான் இதை சேர்த்தேன். அதுக்காக தான் நான் சேர்த்து வச்சு ஒன்று வாங்க போகிறேன். அது உனக்கு சர்ப்ரைஸு.
என்னங்க சொல்றியா, சர்ப்ரைஸா?
அட ஆமாம் செல்வி.
சர்ப்ரைஸா பண்ண போறீங்களா? பாப்போம் பாப்போம். சரி என்னங்க எம்புட்டு இருக்குன்னு பாப்போம்.
செல்வி
பெரியப்பா எவ்வளவு பெரியப்பா இருக்கு?
இருமா, பெரியப்பா சொல்கிறேன் எவ்வளோ இருக்குன்னு.
சொல்லுங்க பெரியப்பா சீக்கிரம், பார்க்கணும் போல இருக்குல்ல, கேட்கணும் போல இருக்குல்ல.
ஷோ ஐயோ, பிள்ளைக்கு என்ன ஒரு ஆசை.
நீங்க சொல்லி தான் தொலைஞ்ச.
<laughs> அப்புறமா சொல்கிறேன்.